என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வாராகி தரும் வெற்றி விடியலை மட்டும் நீ இழந்து விடாதே. ஒரு விஷயத்தை மனதில் நினைத்து கொண்டு அது நடக்குமா நடக்காதா என்று மனதில் உருகி உருகி தவித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த உருகி தவித்து கொண்டிருந்த விஷயத்தை நான் இன்று இரவுக்குள் பலிக்கச் செய்வதற்காகத்தான் உனக்கான ஒருவரை உனக்கு உதவி செய்ய அனுப்பி வைத்திருக்கின்றேன். இது இந்த வராகி தரும் சத்திய வாக்கு. என் பிள்ளையே, இதற்காக இப்பொழுது மனம் வருந்திக் கொண்டும் கண்ணீர் வடித்து கொண்டும் சோகத்தோடும் தேவையற்ற எண்ணங்களையும் உன் மனதோடு சுமந்து கொண்டிருக்கின்றாய். நான் தான் உன்னிடம் பலமுறை சொல்லி இருக்கின்றேனே, இனி உன் வாழ்வில் நீ எடுத்து வைக்கின்ற அடி ராஜயோகத்தை தருகின்ற அடிதான் என்று. அதன் பிறகும் எதற்காக நான் குற்றம் செய்து விட்டேன், குறை செய்து விட்டேன் என்று இல்லாத ஒன்றிற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறாய்? என் தங்க பிள்ளையே, ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். குற்றமும் குறையும் இயல்பான ஒன்றுதான். அதற்காக தெரியாமல் செய்து கொண்டே இருப்பதுதான் அதை தவறு என்பதை சுட்டி காட்டுவேன். தெரிந்தே அதை செய்வதும் தவறு என்பதுதான் சுட்டி காட்டுவேன். நீயோ அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் மனம் குழம்பி தவிக்கிறாய். நான் தான் உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொன்ன பிறகும் யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தைகளை மட்டுமே உன் காதில் பிடித்து கொண்டு அங்கு தவறு இழைத்து விட்டேன், தவறு இழைத்து விட்டேன், இனி எனக்கெல்லாம் நல்லதே நடக்காது என்று நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, இங்கு எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் தவறை இழைத்து விட்டுதான் அங்கு வெற்றியின் படிக்கட்டை மிதித்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். இங்கு யாருமே 100% நான் நல்லவர்களாக இருந்து தான் என் வெற்றி பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றேன் என்று சொல்ல முடியாது. அப்படித்தான் உன் வாழ்க்கையும் அடிப்பட்ட மரம்தானே. அங்கு உனக்கான விஷயத்தில் ஒவ்வொன்றாக கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். நீ நினைத்ததை பலிக்கச் செய்வதற்குத்தான் இப்படி சோதனைகளையும் வேதனைகளையும் உனக்கு அனுபவமாக தந்து அதை சாதனைகளாக மாற்றுவதற்கு இந்த வராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். நீ மனம் வருந்தாதே என் தங்க பிள்ளையே. என் பிள்ளையே, இனி வருகின்ற நாட்களில் உனக்கான ஆட்டம் இங்கு களை கட்டத்தான் போகிறது. வெற்றியை பெறவில்லை முடியவில்லையே என்று நீ யோசித்து யோசித்து ஒவ்வொரு செயலிலும் கால் பதித்து கொண்டிருந்தாய். அந்த விஷயத்தில் எல்லாம் இப்பொழுது இறுதி கட்டத்தை எட்டிவிட்டாய். இதோ உன் வெற்றிக்கான நாள் ஆரம்பமாகிவிட்டது.
யாரெல்லாம் உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, வீழவே நீ வீழ்ந்து விட்டாய், இனி எதற்காக வாழ்கிறாய் என்று கண்டபடி உன் கண்முன்னே திட்டிக் கொண்டிருந்தார்கள். நீ கேட்காத பட்டங்கள் எல்லாம் இங்கு கிடையாது. அப்படிப்பட்ட சில விஷயத்தை மட்டுமே உன் கையில் பிடித்து கொண்டு அடுத்தது என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்ற ஒரு பதற்றமான நிலையை உன் கையில் வைத்து கொண்டு இருந்தாய். இனி அந்த பதற்றமெல்லாம் உனக்கு கிடையாது. உன்னால் செய்ய முடியாது தானே சொன்னார்கள். அவர்கள் வாயினாலே உன்னால் மட்டும்தான் இதை செய்ய முடியும் என்ற நிலையை நான் உருவாக்கப் போகிறேன். என் கண் மூடி முழிப்பதற்கான அந்த தருணத்தை எடுத்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் எதை பெற வேண்டுமோ அதை ஒவ்வொன்றாக பெறக்கூடிய நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். என் பிள்ளையே, உன் மனதில் வலிகளையும் போராட்டங்களையும் நீயாகவே சுமந்து கொண்டு இருக்காதே. அதை என்னிடம் ஒப்படைத்து விட்டு வருகின்ற காலங்களில் நீ நிம்மதி கொள். யாருக்காக நீ காத்திருந்தாயோ அந்த காத்திருந்த விஷயத்தை நிறைவேற்றி தருவதற்குத்தான் இந்த வராகி தாய் நான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் யாருமே இல்லை என்று யோசிக்கிறாய்? உன் பிரியமான நபரை கூட நான் உனக்காக அழைத்து வந்து இருக்கும் பொழுது உனக்கு உதவி செய்யவும் அவர் துணை கொண்டு தான் இருக்கப் போகிறாய். அதன் பிறகும் சற்றும் தளர்ந்து விடாதே, சற்றும் யோசித்து விடாதே. உன் மனதில் இருக்கின்ற வழிகளை தாண்டி இனி உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான மகிழ்ச்சியும் தருவதற்குத்தானே இந்த வராகி தாய் வந்து இருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு செயல்படு என்று சொல்கிறேன். நீயோ சில சமயத்தில் நான் கொடுக்கின்ற நம்பிக்கையை விட மற்றவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் உன்னால் முடியாது என்று சொன்ன நம்பிக்கையை தான் கையில் எடுக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையில் தானே இந்த தாய் தந்திருக்கின்றேன். இந்த தாயை விட ஏன் நீ மற்றவர்களை அதிகமாக நம்பிக்கொண்டு இருக்கின்றாய்? முதலில் அதனை உதறி தள்ளிவிட்டு உனக்குள் இருக்கின்ற சோகத்தையும் கண்ணீரையும் தூள் தூளாக்கிவிட்டு வெளியேறி வா. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீ தெளிவாக்கிக் கொள். நீ எடுக்கின்ற முடிவு சரியானதாகத்தான் இருக்கின்றதா என்பதை யோசித்து பார். சில சமயத்தில் இந்த ஒரு நிமிட முடிவு தானே நம் வாழ்க்கையை மாற்றிவிடுமா என்று நாம் யோசிப்போம்.
என் பிள்ளையே, நாம் எடுக்கின்ற இந்த ஒரு நிமிட முடிவுதான் நம் வாழ்க்கையே அங்கு மாற்றிக்கொண்டு இருக்கின்றது. நாம் எதை நோக்கி ஓடுகின்றோம் என்று தெரியாமலே இங்கு பயணித்து கொண்டு இருக்கின்றோம். அந்த பயணமானது முழுமை பெறாது. முதலில் உன் இலக்கை தீர்மானித்துக்கொள், உன் வைராக்கியத்தை தீர்மானித்துக்கொள், எதற்காக இருக்கின்றோம் என்பதில் தெளிவாக்கிக்கொள். அதை தவிர்த்துவிட்டு நீ மற்றதையெல்லாம் பற்றி யோசிக்காதே. மனதில் பட்டதை பட்டபடி சொல்வதற்கும் உன் மனதில் உள்ள ஆசைகளை பலிக்கச் செய்வதற்கும் தானே இந்த வராகி தாய் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன், உன்னை நாடி வந்திருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு செயல்படு என் கண்ணின் மணியே. ஒவ்வொரு நொடியையும் உனக்காக நான் உருவாக்கி கொண்டு இருக்கும் பொழுது அது நடக்குமோ இது நடக்குமோ, அது நடக்காதோ இது நடக்காதோ என்ற பதற்றங்கள் எல்லாம் வேண்டாம். எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் என் தாய் என் வராகி இருக்கின்றாள். அவள் இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை? என்னை ஆட்டுவிப்பதும் அவளை, என்னை மகிழ்விப்பதும் அவளை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவள் என்ன செய்தாலும் அதை நான் மனதார ஏற்றுக்கொண்டு அவள் வழி நடத்துகின்ற வழியில் சர்வ நிச்சயமாக பயணத்தை மேற்கொள்வேன் என்று என் வாழ்க்கை முழுவதையும் அவளிடம் ஒப்படைத்த பிறகு எனக்கு ஏன் மனபாரம் என்பதில் உறுதியாக இரு. என்னை தீர்க்கமாக நம்பு. என்னை நம்பிக்கொள்ளும் அந்த தீர்க்கம்தான் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் பெரும் சக்தியாக இருக்கப் போகிறது. வெற்றியே உனக்கு தேடி நாடி கொண்டு வந்து இருக்கும் பொழுது நீ சோர்வடைந்து விடாதே. இறுதி கட்டம்தான் உன் வெற்றிக்கான நாள் இதுதான் என் பிள்ளையே. நம்பிக்கையோடு செயற்படு, உனக்கானது உன்னை வந்து சேரும். ஓம் வராகி தாயே போற்றி.